எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான வாழைக்காய் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வச்சுக்கலாங்க. அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு உளுந்த பருப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஒரு 6-7 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ நம்ம வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுருக்க வாழைக்காயை சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. வாழைக்காய் நல்லா தண்ணி விட்டு வேகுங்க. அதனால் நம்ம தண்ணி எதுவும் தெளிக்க வேண்டாங்க. மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நம்மளோட வாழைக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ லைட்டாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்மளோட வாழைக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வாழைக்காய் வறுவல் பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த வாழைக்காய் வறுவல் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.